இன்னைக்கு சாட்டர்டே கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி அவர்கள் இந்த வாரம் ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ஒருத்தனை கையை உடச்சு விட்டு உட்கார வச்சுட்டாங்க. ஜெஃப்ரிக்கு ஏற்கனவே வந்து எல்லோ கார்டு கொடுத்துருந்தாரு அப்படின்னா இன்னைக்கு இந்த நிலைமை வந்திருக்காது. கை உடஞ்சதுக்கு அவர் என்ன சொல்ல போறாருன்னு சொல்லிட்டு ராணுவ வீட்டிலே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க அம்மா கொடுத்த பேட்டிகள்லாம் நம்ம பார்த்து தான் இருந்தோம். பார்த்தீங்கன்னா அவங்க சின்னதாக ஒன்றாவே எனக்கு நெஞ்சு வலிக்கிற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதனால வந்து கண்டிப்பாக அவங்க வீட்டில் எல்லாம் பேசியிருப்பாங்க. அப்படி இருக்கும்போது இந்த கை உடஞ்சதுக்கு வந்து என்ன கார்டு கொடுக்குறாங்களா, என்ன கொடுக்க போறாங்கன்னு தெரியல. அப்புறம் அன்ஷிதாவோட அலுவனி ஆட்டம் பார்த்தீங்கன்னா கேமை தாண்டி ஒருத்தரை ப்ரொவோக் பண்ணி ரொம்பவே கேவலமாக விளையாண்டுட்டு இருந்துச்சு. அவங்களுக்கு வந்தால் ரத்தம், மற்றவங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னி அப்படின்ற மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதை கண்டிப்பாக வந்து இந்த வாரம் அட்ரஸ் பண்ணுவார். ஏன்னா வந்து ஏற்கனவே இந்த மாதிரிலாம் அவங்க விளையாண்டுருக்காங்க. அப்படி இருக்கும் போதெல்லாம் ஜஸ்ட் லைக் that அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டாரு. இன்னைக்கு வந்து எப்படி அட்ரஸ் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் முத்துக்குமரனால தான் வந்து இந்த கேப்டன்சி டாஸ்கே போயிருச்சு, நாமினேஷன் ஃப்ரீ போயிருச்சு அப்படின்ற ஒரு இதுவுமே இருக்கு. டைரக்டா ஒரு முத்துக்குமார் அட்டாக் பண்ணாங்க அப்படின்னா இவரை வந்து கழுவி கழுவி ஊற்றுவாங்க முத்துக்குமரன் ஃபேன்ஸு, ஆர்மி எல்லாம். இவ்வளவு நாள் நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே அட்ரஸ் பண்ணணும். அதாவது போன வாரம் வந்து இவங்க கேப்டன்சி டாஸ்க் வந்து எப்படி விளாண்டானுங்க, அதுலேருந்து நாமினேஷன் ஃப்ரீ வந்து ஒவ்வொரு வாரமும் எப்படி எப்படி பண்ணானுங்க, நேற்று முந்தா நேற்று மங்கள மங்களுக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நாமினேஷன் ஃப்ரீ கரெக்டாக வந்து டேர்ன் பண்ணி ஜாக்லின் அவர்கள் திருப்பி விட்டுருப்பாங்க. ஒரு டீம் வந்து பார்த்தீங்கன்னா சுயநலமாக விளையாண்டுட்டு இன்னொரு டீமை காலி பண்ணுச்சு. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. டைரக்டா முத்துவை அட்டாக் பண்ணாம இது வீட்டில் இருக்க எல்லாருமே இதுக்கு வந்து ரெஸ்பான்சிபிள், இந்தந்த விஷயங்கள்லாம் நீங்க பண்ணீங்கன்னு சொல்லிட்டு அட்ரஸ் பண்ணுவாருன்னு தெரியவே இல்லை. ஏன்னா போன வாரமே வந்து அருணை ஒரு நாள் பொழந்தாரு. அந்த ப்ரொவோக் பண்ணது, முத்துட்ட பேசுனது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டாரு. உங்களை பொறுத்தளவு இந்த வாரம் நடந்த விஷயங்கள்ல எந்தெந்த விஷயங்கள்லாம் அவர் கேட்டால் நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் ப்ரோமோக்காண்டி எல்லாருமே செம்ம எகரா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, என்ன பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.